வணக்கம். இந்த வீடியோவில் PPF வாடிக்கையாளர்களுக்கு கட்டணம் ரத்து புதிய சலுகை சார்ந்து மகிழ்ச்சியான ஒரு அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இந்த அறிவிப்பை யார் வெளியிட்டிருக்காங்க, எதற்கான கட்டணம் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது என்பது சார்ந்து விவரங்களை பார்க்கலாம். பொது வருங்கால வைப்பு நிதி PPF என்பது அரசாங்கத்தால் நிர்வகிக்கப்படும் ஒரு சேமிப்பு திட்டமாகும். இந்த திட்டத்தில் முதலீடு செய்வதன் மூலம் வரி இல்லாத பாதுகாப்பான வருமானம் என்பது கிடைக்கும். மேலும் இதில் செய்யப்பட்ட முதலீட்டிற்கு வருமான வரி சட்டம் 1961 பிரிவு 80Cயின் கீழ் வரி விலக்கு அளிக்கப்படும். மேலும் நீண்ட காலத்திற்கு குறைந்த முதலீட்டில் பெரிய நிதியினை உருவாக்க இந்த திட்டம் சிறந்த வழியாகும். இந்த நிலையில் PPF திட்டம் குறித்து முக்கிய தகவல் ஒன்று தற்போது வெளியாகியிருக்கிறது. அதாவது வங்கி திருத்த மசோதா 2025 கீழ் PPF கணக்கு வைத்திருப்பவர்களுக்கு நாமினி விவரங்களை அப்டேட் செய்வது அல்லது மாற்றுவதற்கான கட்டணங்களை மத்திய அரசு நீக்கியுள்ளது. மேலும் சேஃப்டி கஸ்டடி அல்லது லாக்கரில் வைக்கப்பட்டுள்ள பொருட்களுக்கு நாமினியை சேர்க்கவும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தனது எக்ஸ் பக்கத்தில் தெரிவித்துள்ளார். இதை ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் என இரண்டு முறையில் அப்டேட் செய்யலாம். ஆன்லைன் முறையில் அப்டேட் செய்ய உங்களுடைய வங்கியினுடைய இன்டர்நெட் பேங்கிங் போர்ட்டலில் லாகின் செய்து முன்னதாக அளிக்கப்பட்ட உங்களுடைய நாமினியின் தகவலை மாற்றியமைத்துக் கொள்ளலாம். இதுவே ஆஃப்லைன் முறையில் அப்டேட் செய்ய உங்கள் வங்கி அல்லது தபால் அலுவலகத்துக்கு ஃபார்ம் F பெற்றுக்கொண்டு புதிய நாமினியின் முழு விவரத்தையும் நிரப்பி அடையாளச் சான்று நகலை இணைத்து சமர்ப்பிப்பதன் மூலம் உங்களுடைய நாமினியை சேர்த்து கொள்ளலாம். இந்த வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி.